இன்றைக்கி மலைப்பிரதேசங்களில் வளரக்கூடிய இரண்டு பழங்களை பற்றி தான் உங்களுக்கு நாங்கள் காமிக்க போகிறோம். முதல்ல நீங்கள் பார்க்க போகிறது Tree Tomato என்று சொல்லக்கூடிய மரத்தக்காளி, டமரிலோ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த பழத்தோடைய ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா பெருநாடு. இது மலைப்பிரதேசத்தில் தக்காளிக்கு பதிலாக இந்த பழமானது பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த பழத்தை நாங்கள் உங்களுக்கு வெட்டி காமிக்கிறோம். தக்காளி பழம் மாதிரி அப்படியே நேரடியாக சாப்பிட முடியாது. இதனுடைய தோல் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அந்த தோலை நீக்கிட்டு இதை நம்ம தக்காளிக்கு பதிலாக பயன்படுத்தலாம். இந்த பழங்கள் மலைப்பிரதேசங்களில் மட்டும்தான் விளையும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டாவதாக அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்த கோல்டன் பெரி என்று அழைக்கக்கூடிய சொடக்கு தக்காளி அல்லது பிள்ளை தக்காளியை பற்றி உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த பிள்ளை தக்காளி மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது நுரையீரல் இருக்கக்கூடிய புற்றுநோயை கூட குணமாக்குதுன்னு அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. கல்லீரலுடைய கழிவுகளை அது நீக்குது. சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய எரிச்சலை அது குணமாக்குது. தோல் நோயை கூட குணமாக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கோல்டன் பெரியை உங்களுக்கு காமிக்கிறோம். அடுத்த முறை நீங்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா இந்த ரெண்டு பழங்களையும் மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச பழங்கள், அதனால் மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றுங்க. நன்றி.